அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எவ்வளோ கஷ்டமான நிலைமையிலும் அந்த கஷ்டத்தை தாண்டதுக்கு பரிகாரம் என்னன்றது பரிசுத்த குர்ஆனிலே சொல்லி வச்சிருக்கு. சனங்கள் தன் கைகளால் கரையிலும் கடலிலும் பிரச்சனைகள் உருவாக்கிடுச்சு. எவ்வளோ கொடூரமான பிரச்சனைகள் தான் மனிதன் செஞ்சு வச்சிருக்கு. பணமும் பதவியும் இருக்கிறதுனால நாம் திமிரு காமிக்கக்கூடாது. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி அஞ்சில் வெள்ளைக்கார் கட்டினா முல்லைப்பெரியார் டேமை பற்றி கேரளாவும் தமிழ்நாடும் இப்பொழுதுமே பரபரப்பாக பேசிட்டு இருக்கு. ஏசியாவில் நம்பர் ஒன் டேமு தான் இடுக்கி டேம். கேரளாவில் கூடிய அளவுக்கு கரண்ட் இந்த டேமிலிருந்து தான் எடுத்துட்டு இருக்கிறது. கஷ்டம் ஒன்றுன்றது இருந்தால் மட்டும்தான் அல்லாவை ஞாபகம் வருவேன், இல்லைனா அல்லாவை ஞாபகம் யாருக்கும் இருக்க மாட்டேன்ற நிலைமையில தான் மனிதன் உயிர் வாழ்ந்துட்டு இருக்கிறது. சந்தோஷம் வரும்போதும் அல்லாவோடு நன்றி சொன்னால் மட்டும்தான் கஷ்டம் வரும்போது நம்மோட துவா அல்லாஹ் சுபஹான தவல கேப்பான்றது ரசூல் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லமா சொல்லி வச்சிருக்கு. பரிசுத்தமான குர்ஆன் முப்பத்தி நாலாம் அத்தியாயம் சூரத்து சபையின் யமனிலிருந்த ஒரு அணக்கட்டோட நாசத்தை பற்றி சொல்லியிருக்கு. முல்லைப்பெரியார் டேமு மாதிரி ஒரு டேமு தான் இது. மஆரிபுன்றது தான் அந்த டேமோட பேர். கிறிஸ்து வருடம் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டுக்கும் ஐநூற்றி எழுபதுக்கும் மத்திய அந்த டேம் அல்லாஹ் மழையால் தகர்த்து விட்டார். அந்த டேமோட இரு பக்கமும் நிறைய காய்கறியும் பழங்களும் தான் கிருஷி செஞ்சிருந்தான். ஊர் மக்கள் எல்லோரும் ஈ பழங்களும் காய்கறிகளும் தான் சாப்பிடுவேன். அப்படி ரொம்ப வருடங்கள் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருந்தான். ஆனால் போக போக அங்கே இருக்கிற ஜனங்கள் அல்லாவுக்கு நன்றி சொல்றது நிப்பாட்டிட்டேன். அதுக்கப்புறம் அல்லாவோட ஞாபகம் இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்கும்போது தான் இந்த டேம் அல்லாஹ் சுபஹான தாலா மழையாலே தகர்த்து விட்டார். இந்த கதையிலிருந்து இப்போ இருக்கிற மக்களுக்கும் பெருசான பாடத்தை கத்திக்கிறதுக்கு நிறைய இருக்குன்றதுனால தான் இந்த வீடியோவில் இதை பற்றி சொன்னது. எந்த நிலைமையிலும் அல்லாஹ் ஒருவனை மறக்காம வாழணும்ன்றது தான் சொல்லி வருகிறது. அல்லாஹ் ஒருவனோட விருப்பத்தை கொடுக்கறதுக்கு நமக்கு எல்லோருக்கும் துஆ செய்யலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.